என்னை உணர்வான் எழிக்கும் வாதவூர் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதனார் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளால் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பணியான் கண்ணுதலான் தன் கருணை நிறைந்து எல்லை இல்லாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கனங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தெடுத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு விதியில்லா எனதுலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனந்தழிய நின்ற மறையோனே கரந்தவால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பரு மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அரங்கை கட்டி புறந்தோல் போற்றி முழுவெழுக்கும் முன் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நின்றழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பெருமானே ஓராதா உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே ஈராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்த வினை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூத்தமை ஞானத்தால் கொண்டுளவார் நங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்விலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தருள் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊனான ஊனா ஏறுடையானே வேற்று விகார அறுத்த புலம்பின் கிடப்ப ஆற்றினே நமக்கிலா அரணே ஓ என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளின் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லி திருமுடிக்கில் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தினுள்ளார் சிவனடிக்கீழ் வல்லோரும் ஏத்தப் பணிந்து. திருவாப்பெருந்துறை செல்வன் ஆகி.
குழலியோடு மகிழ்ந்த வண்ணமும் சேவகனாகவும் படமோடு அடிகள் இடம்பெற ஈங்கோய் ஐயா அதனை சைவனாகியும் துருத்தி தன்னில் அருத்தியோடு விருந்தும் திருப்பனை ஊரில் விருப்பனாகியும் கழுமலம் அதனில் காட்சி கொடுத்தும்.
தூய மேனி சுடர்விடு ஜோதி காதலனாகி கழுநீர் மாலை ஏறுடையதாக ஏழுபெற அணிந்தும் அரியோடு பிரமற்கு அரியாகும் பரிமாணி பயின்ற வண்ணமும் நின்று வாரா வழியருள் புரிவும் பாண்டிநாடே பழம்பதியாகும் பரிசிலை.